வந்தா முகப்புல நீங்க நாதகிரிநாதரை வழிபட போறப்ப முகப்புலே அது தேவேந்திரனுக்கு பாத்தியப்பட்ட இடம் வந்துரும். அதை அவங்களால ஜீர்ணிச்சுக்க முடியல. இப்பேற்பட்ட ஜாதி வெறி பிடிச்ச இந்த தாசில்தாரை கண்டிக்கிறோம், மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கிறோம். எங்களுக்கு இன்னும் ஒரு வாரத்திற்குள்ள இவங்க இந்த அடிப்படையா இந்த வேலைகளை செய்து முடிச்சு கொடுக்காட்டி ஒட்டுமொத்த இந்த சங்கரன்கோவில் சிவகிரி தென்காசி மாவட்ட தேவேந்திரர்கள் நாங்களே அந்த இடத்திற்கு போய் இதை நீதிமன்ற ஆணையின் பிரகாரம் எங்க இடத்துல நாங்க விவசாயம் பண்ணுவோம். இந்த இடத்துல போட்டு யூடிஆர்ல தான் தவறு நடந்திருக்கு. 69 யூடிஆர் தப்பு. ஒரு சர்வே நம்பரை கரெக்டா போட்டு 2 சர்வே நம்பரை தப்பா போட்டிருக்காங்க. அதை மாத்தி போட்டு நம்ம வசமே அந்த அந்த வந்து முறையான ஆவணப்படுத்தி கொடுக்கப்படும் உறுதியளிச்சிருக்காங்க. மீண்டும் அந்த அருணகிரிநாதர் ஆலயத்திற்கு கீழே இந்த குடும்பம் என்ற இந்த தேவேந்திர குல வேளாளர்களோட நிலம் என்று அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய வாசகம் வைக்கப்படும். அங்க ஒரு மிகப்பெரிய திருவிழாவா அந்த நிலத்துல இவங்க அமர வைக்கப்படுவார்கள். அங்கு மிகப்பெரிய பாரம்பரிய மரபு பிரகாரம் அங்கிருந்து திருவிழாக்கள் இந்த கோடாங்கிப்பட்டி மக்களால அந்த அருணகிரிநாதனுக்கு நடத்தப்படும். இந்த இடத்துல நாங்க உறுதியளிக்கிறோம்.
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
வணக்கம் வணக்கம் என் தேவேந்திர குல சொந்தங்களே, மூவேந்தர் மீடியாவே தினேஷ் வணக்கம். இது இப்போ நம்ம எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா சங்கரன்கோவில் ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம்னு சொல்லி கேட்டீங்கன்னா வந்து சிவகிரி தாலுகாக்கு உட்பட்ட கோடாங்கிப்பட்டி, அதாவது வந்து பஞ்சாயத்து வந்து ராமநாதபுரம் பஞ்சாயத்து கோடாங்கிப்பட்டி கிராமம்.
ராமநாதபுரம் பஞ்சாயத்து.
இந்த கோடாங்கிப்பட்டி கிராமத்துக்கு பக்கத்துல தான் நாதகிரிநாதர் என்ற நாதகிரி முருகன், அருணகிரிநாதர், அருணகிரிநாதர் நாதகிரி முருகன் கோயில் இருக்கு.
ஆனா நாதகிரி முருகன். ஆ
அந்த கோயிலை சுத்தி நம்ம மக்களுக்கு தான் விவசாய நிலங்கள் இருக்கு.
இருக்கு.
அதுக்கு உதாரணம் வந்து 1897லயே வந்து அதாவது வந்து சடையம், அதாவது இவங்க தாப்ப இவங்க புதுமாடன், சடையன், அருணகிரி 3 பேருக்கு வந்து சொந்தமா நிலம் இருந்திருக்கு.
புதுமாடன் சடையன், அருணகிரி 3 பேர்.
பத்திரத்தை பார்த்துக்கோங்க. அது இல்லாம வந்து இவங்க சொந்தமாவே திருமலை அப்படின்னு சொல்லி ஒரு அம்மாட்ட இருந்து பத்திரத்தை வந்து பதிவு பண்ண பத்திரம் அந்த காலத்திலே வாங்கியிருக்காங்க.
ம் ம்
பாத்துக்கோங்க. நம்ம வந்து யாருக்கும் எந்த காலத்திலையும் அடிமை இல்லை. நம்ம உழைக்கும் வர்க்கம், நம்ம வந்து வேளாண் குடிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு இந்த கோடாங்கிப்பட்டி இவங்க முன்னோர்கள் அந்த காலத்துல எப்படி அழகா புத்திசாலித்தனமான வேலைகள் பார்த்துருக்காங்க. பதிவு பண்ணப்பட்ட பத்திரம், இத்தனை பத்திரங்கள் இருக்கு. இது இல்லாம வந்து இதற்கு முன்னாடி இதோட இவங்க வந்து பட்டா பாருங்க. அந்த காலத்திலே வந்து 1033லயும் சரி, 1011லயும் சரி, 1911லயும் சரி முறையான பட்டா வாங்கப்பட்டிருக்கு.
அந்த பட்டாக்கள் காப்பி எல்லாம் இருக்கு. இவ்வளவு இருந்தும் இடத்துல வந்து கிட்டத்தட்ட 2.5 ஏக்கருக்கு மேல இந்த நிலத்தை அந்த கோயிலை சுத்தி நம்ம ஆளுகளோட அடையாளம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக மாற்று சமூகத்தை சேர்ந்தவங்க இந்த இடங்களை அபகரிச்சு, இதே இந்த ஆசாரி இவங்களும் ஆசாரியும் அந்த 1897ல இருந்து நம்ம கூட இருக்காங்க.
ஆமா இருக்காங்க.
நம் பாரம்பரியத்துல நம்ம தேருக்கு இன்னைக்கு போறோம்னு சொன்னா ஆசாரி தான் நமக்கு வந்து தேருக்கு வந்து நமக்கு உதவியா இருந்திருக்காங்க, செஞ்சு கொடுத்த அப்பேற்பட்ட பாரம்பரிய ஆசாரிகள்.
ஆமா ஆமா.
இன்னைக்கு அந்த ஆசாரிகளும் அங்க நம்ம கூட இருந்திருக்காங்க. இவங்களோட நிலங்கள் இருக்கு. அப்படி இருந்த பாரம்பரியம் நம்ம நிலங்களை புடுங்கிட்டு இந்த நிமிஷம் வரைக்கும் இத்தனை ஆண்டு காலமா இவங்க போகாத இடம் இல்ல, அலையாத ஊர் இல்ல, அலைஞ்சு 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 எல்லாம் பண்ண இப்ப நம்ம மகாசபையில முறையிட்டோன்னே நம்ம முருகேசனும் சரி, நம்ம மகாசபை வாசு நிர்வாகிகள் தலையிட்டு உடனடியா இது சம்பந்தமான பல மனுக்கள் கொடுக்கப்பட்டு நீதிமன்றத்துக்கு சென்று இப்பொழுது நமக்கு நீதி கிடைக்கப்பட்டுள்ளது. அந்த நீதியும் கூட 21/11/2024 தேதி தான் நமக்கு ஆர்டர் ஆயிருக்கு. இந்த நிலத்தோட ஒரிஜினல் ஆவணங்களை எல்லாத்தையும் நம்ம இப்ப கொடுத்துருக்கோம். இவ்வளவு காலங்கள் போராடியுமே இவ்வளவு விஷயத்தையும் கிடப்புல போட்டு இதை வருவாய்த்துறை ரொம்ப மோசமான நிலைமையில நடத்தியிருக்காங்க சிவகிரி வருவாய்த்துறை. இவ்வளவு காலங்கள் காலதாமதம் ஆனதுக்கும் நம்ம அந்த தேவேந்திரகுல இந்த குடும்பங்களோட சொந்த நிலத்தையே வந்து உள்ள போக முடியாத அளவுக்கு இவ்வளவு பெரிய அராஜகத்தையும் இவ்வளவு பெரிய அநியாயத்தையும் அரங்கேற்றி இருக்கிறது இந்த வருவாய்த்துறை. அதாவது இந்த ஆர்டிஓ தலைமையில் இயங்குகிற அந்த சிவகிரியில் இருக்க தாசில்தார் தலைமையிலானது. இவங்களோட இந்த மோசமான நிலைமையால இந்த ஏழை குடும்பர்கள் இத்தனை ஆண்டு காலம் விவசாயம் பண்ண முடியாம கஷ்டப்பட்டு இருக்காங்க. இவங்க நிலங்களை அபகரிச்சு இந்த நிலங்களை இதுவரைக்கும் கண்டுக்காத இந்த கோட்டாச்சேரி நம்ம என்னன்னு சொல்றது, சிவகிரி வட்டாச்சேரி என்னன்னு சொல்றது. இப்ப நீதிமன்ற ஆணை வந்ததுக்கு அப்புறமும் இதை கையில வச்சுக்கிட்டு டிஆர்ஓ என்கொயரிக்கு வா, ஆர்டிஓ என்கொயரிக்கு வான்னு இந்த அப்பாவி தேவேந்திர குல மக்களை இன்னும் அலக்கரிக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம இங்க வந்திருக்கோம், நமக்கு நீதிமன்ற ஆணை வந்துருச்சு. உடனடியாக இந்த மாவட்ட நிர்வாகம் இதுல தலையிட்டு கோடாங்கிப்பட்டியை சேர்ந்த இந்த குடும்பங்களுக்கு உடனடியாக இந்த தேவேந்திர குல வேளாளர்களுக்கு அவங்க இடத்த வந்து அளவீடு பண்ணி அந்த மாற்று சமூக விரோதிகளிடமிருந்து இடத்த கைப்பற்ற இடத்த இவங்களிடம் ஒப்படைக்கணும். இது என்ன வருவாய்த்துறை இங்க என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு? இப்படி ஒரு மோசமான வருவாய்த்துறை கிடையாது. அதுவும் அந்த தென்காசி மாவட்ட வருவாய்த்துறை மாதிரி பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி ஏழை மக்களோட நிலங்களை மாத்தி கொடுக்கறது, பட்டா கொடுக்கறது, கொடுத்து புட்டு அதை திரும்ப மாத்தி கொடுன்னு கேட்டா அதுக்கு பணம் கொடுன்னு கேட்கறது, அப்புறம் வந்து அந்த பட்டாவை மாத்தி கொடுக்க சொல்லி இந்த கோட்டாட்சியருக்கு வந்தா இல்ல இல்லைன்னு இந்த மக்களை அலைய விடுறது, அதுக்கப்புறம் நீதிமன்ற ஆணை வந்தாலும் ஆணை தானே வந்திருக்குன்னு இந்த நீதிமன்ற ஆணையை மதிக்காம நடக்கிறது இந்த தென்காசி மாவட்டத்துல தான் நடக்குது. இதை நாங்க ஓய போறது இல்லை. இன்னைக்கு நாங்க வந்திருக்கோம். 10ஆம் தேதி வேற டிஆர்ஓ பாருன்னு இருக்காங்க. நீதிமன்ற ஆணையை வாங்கிட்டு எதுக்குங்க டிஆர்ஓ ஆர்டிஓ அலைய விடுறீங்க? ஆவணங்களின் அடிப்படையில் உடனடியாக அந்த உள்ள இருக்கிற ஆவணங்களை எல்லாத்தையும் ரத்து செஞ்சு இவங்கள்ட்ட நீங்க நிலத்தை ஒப்படைச்சிட்டு விவசாயம் செய்ய விட வேண்டியதானே. அந்த கோயிலுக்கு கீழே ஒரு தேவேந்திரனுக்கு நாதகிரிநாதர் மலைக்கு கீழே நிலமா, அந்த நிலம் கிடைக்கலாமாங்கிற ஆணவத்துல இந்த ஆர்டிஓ தாசில்தார் செயல்பட வந்தா முகப்புல நீங்க நாதகிரிநாதரை வழிபட போறப்ப முகப்புலே அது தேவேந்திரனுக்கு பாத்தியப்பட்ட இடமும் வந்துடும். அதை அவங்களால ஜீரணிச்சுக்க முடியல. இப்பேற்பட்ட ஜாதி வெறி பிடிச்ச இந்த தாசில்தாரை கண்டிக்கிறோம், மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கிறோம். எங்களுக்கு இன்னும் ஒரு வாரத்திற்குள்ள இவங்க இந்த அடிப்படையா இந்த வேலைகளை செய்து முடிச்சு கொடுக்காட்டு ஒட்டுமொத்த இந்த சங்கரன்கோவில் சிவகிரி தென்காசி மாவட்ட தேவேந்திரர்கள் நாங்களே அந்த இடத்திற்கு போய் இதை நீதிமன்ற ஆணையின் பிரகாரம் எங்க இடத்துல நாங்கள் விவசாயம் பண்ணணும்னு இந்த இடத்துல கூறிக்கிறோம். மானமுள்ள தேவேந்திரர்கள் எல்லாம் இதை பார்த்துட்டு சும்மா இருக்காதீங்க. உடனடியாக மாவட்ட ஆட்சியருக்கும் வருவாய்த்துறைக்கும் உங்களுடைய கண்டனத்தை பதிவு பண்ணுங்க. அவங்க இப்படி நடந்துகிட்ட முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏன் இப்படி நடக்கிறாங்கன்னு உங்களால் முடிந்த அளவுக்கு மனுக்களை இந்த மாவட்ட நிர்வாகத்தின் மீது இது மாதிரி எவ்வளவு புகார்கள் இருக்கோ அவ்வளவு புகாரையும் நீங்க அந்த வருவாய்த்துறைக்கும் இந்த தமிழக அரசுக்கும் அனுப்பணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். இப்போ வந்து நம்மளோட ஆவணங்களை ஆர்டிஓ பார்த்துருக்காங்க. அவங்க டிஆர்ஓ வந்து இது சம்மந்தமாக 10ஆம் தேதி வந்து விசாரணை போட்டிருக்காங்க. அந்த விசாரணையில் இந்த நகல் அனைத்து பரிசீலனை பண்ணப்பட்டு அவங்க வந்து 66ல யூடிஆர்ல தான் அந்த மாற்றம் பண்ணி 69 யூடிஆர்ல தான் தவறு நடந்திருக்கு. 69 யூடிஆர் தப்பு. ஒரு சர்வே நம்பரை கரெக்டாக போட்டு 2 சர்வே நம்பரை தப்பாக போட்டிருக்காங்க. அதை மாற்றி போட்டு நம்ம வசமே அந்த அந்த முறையான ஆவணப்படுத்தி கொடுக்கப்படும் உறுதியளிச்சிருக்காங்க. 10ஆம் தேதி நம்ம டிஆர்ஓ பார்க்க போகிறோம். முறையான ஆவணங்கள் நீதிமன்றம் வந்து நீதிமன்ற உத்தரவு நம்மள்கிட்ட இருக்கு. நம்மள்கிட்ட எந்த பயமும் இல்லை. ஆவணங்கள் எல்லாம் பக்காவாக இருக்கு. கொண்டு போய் நம்ம கொடுக்க போகிறோம். கொடுத்து அன்னைக்கே அந்த யூடிஆரை ரத்து செஞ்சு மீண்டும் அந்த அருணகிரிநாதர் ஆலயத்திற்கு கீழே இந்த குடும்பம் என்ற இந்த தேவேந்திர குல வேளாளர்களோட நிலம் என்று அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய வாசகம் வைக்கப்படும். அங்கே ஒரு மிகப்பெரிய திருவிழாவா அந்த நிலத்துல இவங்க அமர வைக்கப்படுவார்கள். அங்கு மிகப்பெரிய பாரம்பரிய மரபு பிரகாரம் அங்கிருந்து திருவிழாக்கள் இந்த கோடாங்கிப்பட்டு மக்களால் அந்த அருணகிரிநாதனுக்கு நடத்தப்படும். இந்த இடத்துல நாங்கள் உறுதியளிக்கிறோம். நன்றி தினேஷ்.